பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தான் பரந்தாமன். அவன் என்ன சுவாமி தூங்கிட்டு இருந்தாரா அப்படின்னு குழந்தைகள் கேட்டா சொல்லுங்க, அது வந்து அரிதுயில்னு பேரு. அந்த அரிதுயில் கொண்டிருந்த வேளையில விரோச்சனன்னு ஒருத்தன் வந்தான். சரி, அவனா எப்படி உள்ள வந்தான்? ஜெய விஜயர்கள் வாசல்ல இருக்கணுமே அப்படின்னு கேட்டா அன்னைக்கு ஜெய விஜயர்கள் இல்ல, கருடனை காவலுக்கு வச்சுட்டு அவங்க எங்கேயோ போயிருந்தாங்க. கொஞ்சம் கருடன் அசந்து இருக்கிற அந்த நேரத்துல விரோச்சனங்கிறவன் யாரு? மகா பக்தனாகிய பிரகலாதனுடைய புள்ள. உம் பாருங்க, அவன் பக்தன், இவன் கொள்ளையடிக்கிறவன். இவன் அங்கேருந்து பெருமாளை பார்க்க வராப்புல வந்துட்டு கும்பிட்டுட்டு அக்கம் பக்கத்துல பார்த்தான், யாரும் இல்ல, சுவாமியும் அழகா தூங்கிட்டு இருக்காரு, அரிதுயில் கொண்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கிரீடத்தை அப்படியே எடுத்து இந்த கை கடியில வச்சு அங்கவஸ்திரத்தால் மூடிக்கொண்டு போயிட்டான். அவனோட இடம் எது? பாதாள லோகம் போயாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு கருடன் அங்கேருந்து வந்து, சுவாமி தங்களுடைய கிரீடத்தை காணுமே அப்படின்ன பொழுது பெருமாள் அப்படியான்னு கேக்குறாராம். அதாவது அவருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. கருடன் அப்படியே பதறதை பார்த்துட்டு சரி இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது, அதெல்லாம் கிடையாது, இது யார் எடுத்துன்னு போனா, நான் தானே இங்க காவலுக்கு இருக்கணும், என் மேலதானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் இப்படி தேடி ஈடி போய் பாதாள லோகத்துக்கு போய் விரோச்சனனோட சண்டை போட்டு அந்த கிரீடத்தை பறித்து கொண்டு அவர் வேகமா வர பொழுது அங்க ஒரு குளம் தெரியறது. சதுரமான குளம் இல்ல, ஒரு செவ்வக குளம். அந்த குளத்தை அப்படியே பார்த்துட்டு ஆஹா எவ்வளவு அழகா இருக்குன்னுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் பறந்து போகும்போது திடீர்னு அந்த அந்த கிரீடத்தை பாக்குறார். ஆஹா, இதுல இருந்த பச்சையை காணுமே, இது எங்க விழுந்திருக்கும், இது எங்க விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு அவர் திருப்பி தான் வந்த வழியே போய் பார்த்தாக்கா அந்த குளத்தோட தண்ணி தெளிவா இருக்குன்னு தானே பார்த்து ரசிச்சார். அதுல அடியில விழுந்திருந்துதான். அந்த பச்சைக்கல்லை எடுத்து அதுல பதிச்சு விட்டு ரொம்ப பத்திரமா எடுத்துக்கொண்டு வந்தாராம். அப்ப அவர் என்ன நினைக்கிறார், இது எந்த பெருமாளுடைய தலைக்கு சேர்றதோ அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் ஒரு ஒரு பெருமாளுக்கா தலையில வச்சு பாக்குறார். அது சேரல. ஏன்னா அதோட அளவு பெருசு அல்லது அளவு சின்னசு, அது நமக்கு தெரியல. இப்படி எல்லா பெருமாளுக்கும் வந்துட்டு என்னது இது, நான் ஏதான் இங்க இருக்கிற பெருமாளுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்த பொழுது அங்க தாமரை மல் மலர்கள் நிறைஞ்ச ஒரே சுனைகளா இருந்ததாம். அங்க புல்லாங்குழல் ஊதின மாதிரி அங்க ஒரு கிருஷ்ணர் நின்ன உடனே இவருக்கு என்னமோ தன்னை அறியாம ஒரு ஈர்ப்பு வந்து குழந்தையான அந்த கிருஷ்ணருக்கு அந்த கிரீடத்தை வச்சா அவ்வளவு அழகா பொருந்தி எடுத்தான். அவர் இருந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் மீண்டும் வைகுண்டம் போனதாக வரலாறு. அவர் பேர் நன்ன செல்வா அப்படின்னாக்க என்னுடைய செல்வனே அப்படின்ட்டு செல்வநாராயணன்னு பேர் அந்த சுவாமிக்கு.